பிரதமர் அவர்களே, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் தமிழ்நாட்டில் பாஜக வளரவே முடியாது.
சுடுடா பறக்கும்டா, சுடுடா, ஏன்டா சுடு சுடு சுடு. 1 2 3.
வர வர கொசு தொல்லை தாங்க முடியல.
நாடு முழுவதும் பாஜக ஜெயிச்ச 2014 2019 தேர்தலிலேயே பாஜக ஓரங்கட்டின தமிழ்நாட்டு மக்கள்.
என்ன வெயில், என்ன வெயில், 110 டிகிரி அங்கயா. 110 டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
நாடு முழுக்க நீங்க தோக்கிறது உறுதியா இருக்கிற இந்த தேர்தல்ல உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க?
முதலமைச்சரின் மிரட்டலுக்கு பாஜகவினர் பயப்பட மாட்டார்கள் என்றார்.
தவறு தெரிஞ்சிருந்தா மோடி அவர்கள் யாரையும் விடப்போவது கிடையாது. அதையும் முதலமைச்சருக்கு நான் சொல்ல விருப்பப்படுறேன். அதனால் முதலமைச்சர் அவர்கள் பயம் காட்டி, இந்த பூச்சாண்டி காட்டி, ஆக்ரோஷமான பேச்சுக்களை எல்லாம் பேசினால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் பயந்து விடுவான் என்று முதலமைச்சர் நினைப்பது அடிமுட்டாள்தனம்.
10 வருஷமா ஒன்றியத்துல நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க. ஆனா நீங்க பேசுற வாயில தான் பாஜக வளருதே தவிர களத்துல எந்த முன்னேற்றமும் இல்லை. அதனால்தான் கூட்டணிக்கும் உங்க கட்சிக்கும் ரவுடிகளையும் கலவரம் பண்ற எக்ஸ்பர்ட்ஸ்களையும் சேர்த்துட்டு இருக்கீங்க.
தொடர்ந்து பேசிய அண்ணாமலை 2011ஆம் ஆண்டு முதல் முதலில் இந்தியை திணித்தவர் ப. சிதம்பரம் என்று சாடினார். குறிப்பிட்ட 2011ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் ப. சிதம்பரம் தாக்கல் செய்த அறிக்கையை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை அதில் 10ஆம் வகுப்பு வரை ஹிந்தி கல்வியை கட்டாயப்படுத்த வேண்டும் என்று சிதம்பரம் பேசியதாக குறிப்பிட்டார்.
இந்த லட்சணத்துல பாஜக எப்படி வளரும்? நீங்க தான் எப்போ மக்களை ஏமாத்துவீங்கன்னு பார்த்தா இப்போ உங்களையே தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கும்னு யாரை ஏமாத்துறாங்க?
தலைவா, இன்னைக்கு அவதூறு பரப்புறாங்கன்னு கைது பண்ண ஆரம்பிச்சா முதல்ல மு க ஸ்டாலின் ஐயாவை தான் கைது பண்ணணும். அவர் பரப்புற பெரிய அவதூறு என்ன? எல்லாம் பொய்யா பேசுறாரு. அவரை தான் கைது பண்ணணும். பாதி திமுக காரங்களை கைது பண்ணணும்.
ஒன்றிய பாஜக அரசோடு பாதம் தாங்கிகளாக பல்லக்கு தூக்கிகளாக இருப்பதற்கு உடல் கூசவில்லையா? மனசாட்சி உங்களுக்கு உறுத்தவில்லையா? மாநில சுயாட்சிய எரியுதுடி மாலா, ஃபேன போடு.
பொய்யா தான் போடுறாங்க. எந்த மத்திய அரசை கிரிட்டிசைஸ் பண்ணி போடக்கூடிய டேட்டால எந்த டேட்டா சரியா இருக்கு? எந்த டேட்டா சரியா இல்லை. யாரோ எழுதி கொடுத்ததை படிக்கிறாங்க. பிரஸ் மீட் போயிட்டு வர்றாங்க. இப்போ புது ஸ்டைல் பார்த்தேன், கேள்வியும் படிக்கிறார், அவரே பதிலும் படிக்கிறார். இத்தனால பதிலை தான் படிச்சாங்க. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்குறீங்க, கேள்வியை பார்த்து என்னடா அது மூணாவது கேட்க வேண்டிய கேள்வி ரெண்டாவது கேட்குறாங்களே, அப்படிதான் இருக்கு. காக்னிட்டிவ் எபிலிட்டி அவ்வளோதாங்க இருக்கு. அதனால அவதூறு பரப்புறாங்கன்னா முதல்ல திமுக காரங்களை தான் கைது பண்ணணும். எந்த பாரதிய ஜனதா கட்சி அவதூறு பரப்புறாங்க? எவ்வளவு மோசமாக பிரதமரை பத்தி திமுக காரன் பேசுறான்.
இது பாருங்க, சமையல் செஞ்சு வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சமூக வலைதளத்தில் பிரதமருடைய தாயை பத்தி எப்படி பேசுறாங்க? அந்த பதிவுகள் எத்தனை இருக்கு? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பழைய பதிவுல அடுத்து நீங்க எஃப்ஐஆர் போட ஆரம்பிச்சீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு 10,000 ஏக்கர்ல தனியா ஒரு ஜெயில் கட்டணும்.
சமத்தா ஒரு மூலையில புத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
நாங்க அதை பண்ண போறது இல்லை, பொழைச்சு போன்னு விடத்தான் போறோம்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஐயோ, 12க்கு எங்கெங்க போறது? இருக்கிறதே 5 தான், ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
எக்ஸ்ட்ரா காத்தடிக்கிறதுக்கு என்ன சைக்கிள் டயரா?
பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே,
தமிழகத்திலே அரசியல் களம் மாற வேண்டும் என்பது பிரதமருடைய எதிர்பார்ப்பு. இந்த அரசியலிருந்து தமிழகம் வெளியே வர வேண்டும். ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி.
இது வந்து கொடுக்க சொன்னதே நாங்க தாங்க.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
நாங்கள் ஆக்சுவலாக 5000 ரூபா கொடுக்க சொன்னோம். கொரோனா காலத்துலேருந்தே வந்து தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒவ்வொரு ரேஷன் அட்டை வச்சிருக்கவங்களும் 5000 கொடுங்க அப்படின்னு. அப்போல்லாம் வந்து தமிழக அரசுல நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எலெக்ஷன் கிட்ட வந்தோடனே இந்த 2500 ரூபா கொடுக்குறாங்க. இப்போ சொல்றேன், 2500 ரூபா பத்தாது, இன்னொரு 2500 ரூபா கொடுங்க மக்களுக்கு வந்து இந்த 5000 ரூபா.
உருட்டு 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 உருட்டு. ஏன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டா உனக்கு தெரியும்.